Kutties Stories.
ஒரு காட்டுல மயில் ஒன்று வாழ்ந்து வந்துச்சு. ஒரு நாள் அதோட முட்டை கடகடன்னு உருண்டு ஓடிக்கிட்டு இருந்துச்சு. ஐயோ, என் முட்டை ஓடுதே, யாராவது பிடிங்களே என்று கத்திக்கொண்டே முட்டையின் பின்னால் ஓடியது மயில். அப்ப நத்தை, ஓ, இது உன்னோட முட்டையா, இதை நான் தடுத்து நிறுத்துகிறேன் என்று சொல்லிக்கொண்டே பாதையின் குறுக்கே போய் நின்றது. ஆனால் நத்தையின் மீது ஏறி வேகமாக உருண்டது முட்டை. நத்தை, இது என்ன கல்லா முட்டையா, எவ்வளவு உறுதியா இருக்கு என்று மனதிற்குள் நினைத்தது. என் முட்டையை யாராவது காப்பாத்துங்களேன் என்று மீண்டும் கத்திக்கொண்டே சென்றது மயில். உடனே எதிரில் இருந்த மரவட்டை தன் உடலை முறுக்கு போல் சுருட்டி கொண்டு முட்டை முன்னால் வந்தது. ஆனால் முட்டை வந்த வேகத்தில் மரவட்டியின் மீது ஏறி சென்றது. ஒரு முட்டையை கூட உன்னால் தடுத்து நிறுத்த முடியாதையா என்று கோபத்துடன் கேட்டது மயில். உன் முட்டையை காப்பாற்ற நினைத்து எனக்கு நல்ல அடி என்று சொல்லிவிட்டு மீண்டும் சுருண்டு கொண்டது மரவட்டை. மீண்டும் மயில், என் முட்டையை யாராவது காப்பாத்துங்களே என்று கத்தியது. கொய்யா பழத்தை கொறித்து கொண்டிருந்த அணில் வேகமாக மரத்திலிருந்து இறங்கியது. அணில் வருவதற்குள் அந்த இடத்தை கடந்து சென்றது முட்டை. அணில் தம்பி, கொஞ்சம் வேகமாக போனால் பிடித்திடலாம், நான் பின்னாலே வரேன் என்று சொன்னது மயில். அவர்கள் சத்தம் கேட்டு வெளியே வந்தது ஒரு பாம்பு. இப்ப பாம்பிற்கு முட்டையை பார்த்ததும் நாவில் எச்சி ஊறியது. ஆஹா, மயில் முட்டை சாப்பிட்டு ரொம்ப நாளாச்சு என்று நினைத்து கொண்டு வேகமாக உருண்டு சென்றது. பாம்பை கண்டதும் மயிலுக்கு திக்கென்று இருந்தது. பாம்பு வந்துவிட்டது, அது விழுங்குவதற்குள் முட்டையை பிடி என்று அணிலை பார்த்து அலறியது மயில். முட்டை இன்னும் வேகமாக உருண்டது. அணில் முட்டையை துரத்தியது. முட்டையையும் அணிலையும் பிடிக்க பாம்பு துரத்தியது. இவர்களுக்கு பின்னால் புலம்பியபடியே வந்தது மயில். எதிரே வந்த காட்டுக்கோழி, எதுக்கு இப்படி அழுதுகிட்டும் கத்திக்கிட்டும் ஓடுற என்று மயிலிடம் கேட்டது. மேட்டில் இருந்த முட்டை திடீரென்று உருள ஆரம்பித்தது. அதை பிடிக்க நான் வந்தேன் என்று கூறியது. பிறகு நடந்த அனைத்தையும் கூறியது மயில். இப்ப பாம்பு துரத்துகிறது, நான் என்ன பண்றதுனே தெரியல என்று கண்ணீர் விட்டது மயில். என்னது, பாம்பு துரத்துதா என்று அதிர்ச்சி அடைந்தது காட்டுக்கோழி. ஆமாம். அப்ப காட்டுக்கோழி, நத்தை நடந்து வருது, மரவட்டை உருண்டு வருது, அணில் ஓடி வருது, பாம்பு ஊர்ந்து வருதுன்னு சொல்லி நிறுத்தி நிதானமா சொல்லிக்கிட்டு இருக்கியே, உன்னை நினைத்தால் சிரிப்பா இருக்கு என்றது காட்டுக்கோழி. என்னை நிறுத்தி கதை கேட்டதோடு இல்லாமல் சிரிக்க வேறு செய்கிறாயே என்று கோபப்பட்டது மயில். சிரிக்காமல் என்ன செய்ய சொல்ற, பதட்டத்தில் உனக்கு யோசிக்க முடியலையா என்று கேட்டது. நீட்டி முழக்காமல் விஷயத்தை சொல், நான் முட்டையை காப்பாற்றணும் என்று கூறியது மயில். காட்டுக்கோழியான என்னால் குறைவான தூரம்தான் பறக்க முடியும், ஆனால் உன்னால் எங்களை விட உயரமாகவும் வேகமாகவும் பறக்க முடியும் என்பதை மறந்துட்டியா? யார் உதவியும் இல்லாமல் நீயே பறந்து போய் முட்டையை பிடிச்சிருக்கலாம். அதை விட்டுட்டு இப்படி அழுதுகிட்டும் புலம்புகிட்டும் ஓடுறியே, மயில் என்றால் கம்பீரம் வேண்டாமா என்றது காட்டுக்கோழி. அட ஆமாம், எனக்கு இது நினைவுக்கு வரலையே என்றது மயில். பதற்றம் அடைந்தால் தெரிந்த விஷயமும் மறந்து போகுங்கிறது சரியா தான் இருக்கு, இதோ கிளம்புகிறேன் என்று நன்றி கூறிவிட்டு பறந்தது மயில். மயிலை கண்டதும் பாம்பு ஊர்வதை நிறுத்திவிட்டு சட்டென்று பக்கத்திலிருந்து புதருக்குள் ஒளிந்து கொண்டது. பறந்து வந்த மயில் முட்டையை பிடித்தது. எனக்காக இவ்வளவு தூரம் ஓடி வந்த அணிலே, உனக்கு என் நன்றி என்று கூறிவிட்டு சிரித்தது.
இனிமேலாவது முட்டையை பத்திரமா பார்த்துக்கோ, நான் வரேன் என்று கூறி மரத்தின் மீது தாவியது அணில். பொல்லாத முட்டையை எல்லோரையும் என்ன பாடுபடுத்தி விட்டாய் என்று சொல்லிக்கொண்டு தன் இருப்பிடம் நோக்கி நடந்தது மயில். இதிலிருந்து என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, எந்த ஒரு சூழ்நிலையிலும் பதட்டப்படாமல் நிதானமாக யோசிச்சா அதுக்கான தீர்வு நமக்கு கிடைக்கும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் குட்டி ஸ்டோரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.